கர்த்தருக்கு முன்பாக மன உண்மை உள்ளவர்களாய் அவர்கள் இருந்ததினாலே கர்த்தர் ஒரு பெரிய பாக்கியவான்களாய் அவர்களை மாற்றினார் என்று பார்க்கிறோம். சத்தமாக ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, நம் தேவனாகிய கர்த்தர் அவர் முதலாவது அவர் உண்மை, அந்த உண்மையிலிருந்து ஒரு நாளும் அவர் தவறுகிறவர் அல்ல. ஆமென் சொல்லுவோமே. சத்தமாக அல்லேலூயா சொல்லுவோமே. நம் தேவனாகிய கர்த்தர் என் உண்மையும், கவனிங்க, என் உண்மையும் என் கிருபையும். அப்போ அவருடைய உண்மையிலிருந்து ஒரு நாளும் அவர் தவறவே மாட்டார். அதனாலதான் சாமுவேல் தீர்க்கதரிசி இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறார், மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரன் அல்ல, மனிதனும் அல்ல, மனுபுத்திரன் அல்ல. ஏன் மனிதன் என்ன செய்வான்? அந்த உண்மையிலிருந்து சொல்லுகிற வார்த்தையிலிருந்து ஒரு வார்த்தை சொல்லி அது உண்மையா நான் செய்யறேன், உண்மையாய் நடப்பிக்கிறேன் என்று சொல்லி அந்த உண்மையில் சில நேரங்களில் தவறி விடுவார்கள். எல்லா நேரத்திலும் இல்லைனாலும் சில நேரங்களிலே தவறி விடுவார்கள். இது மனிதனுடைய குணம். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய குணம் என்னவென்று சொன்னால், அவருடைய சத்தியம் என்னவென்று சொன்னால், அவர் சொன்ன உண்மையை என்றைக்குமே அது ஆதியிலிருந்து எந்த நாள் வரைக்கும், அவருடைய வருகை வரைக்கும், பரலோக ராஜ்யம் வரைக்கும் அந்த உண்மையை கர்த்தர் காக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. எந்த நிலையிலும். அப்ப அதனாலதான் சொல்லப்படுகிறது, என் உண்மையும் என் கிருபையும். அப்போ இந்த கிருபை உண்மை எப்படி அவர் எப்பொழுதும் காத்து கொண்டு இருக்கிறாரோ அதே போல அவருடைய கிருபையும் கர்த்தர் இந்த பூமியிலே மனிதனுக்கு தந்திருக்கிற கிருபையை எந்த நாளும் அவனோடு இருக்கும்படியாய். பாருங்க, இது யாருக்காக சொல்லுகிறதுனா, இந்த சங்கீதம் தாவீது எழுதினதல்ல. பாருங்க, அது யார் எழுதியிருக்கிறது? ஏத்தான் என்கிற ஒரு தேவ மனிதன் எழுதியிருக்கிறார். ஏத்தான் எழுதின ஏத்தானின் மஸ்கில் என்னும் போதக சங்கீதம். இந்த ஏத்தானுக்கு தேவன் தரிசனமாகி யாரை குறித்து சொல்றார்னா, தாவீதை குறித்து சொல்கிற ஒரு வாக்குத்தத்தம் இது. தாவீதினுடைய காரியத்தில கர்த்தர் என்ன செய்ய போகிறார், நான் தாவீதோடு கர்த்தருடைய கரம் எப்படியா இருக்க போகிறது, தாவீதோடு கர்த்தர் என்ன காரியத்தை செய்ய போகிறார், இது யாரை குறித்து சொல்கிறார் என்றால், என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். இந்த ஏத்தான் என்கிற தேவ மனிதனுக்கு கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லுகிற காரியம் கவனிங்க. உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, அப்ப என் உண்மையும் என் கிருபையும், அந்த வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. அப்ப கர்த்தருடைய கிருபை எந்த நாளிலும் எந்த நிலைமையிலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அவருடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காதவராய் இருக்கிறார். சத்தமாக ஆமென் சொல்லுவோமே. வாசிங்க, அதிலே வாசிங்க. 89வது அதிகாரம் பாருங்க, இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. 33 வாசிங்கப்பா.
ஆனாலும் கிருபை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன்.
ஆனாலும் என் கிருபையை, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன். சத்தமா ஆமென் சொல்லுவோமே. நம்ம யாராவது ஒருத்தரிடத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? இதை கண்டிப்பா உண்மையா நாங்கள் செய்து விடுகிறோம் என்று சொல்லுவோம். ஆனால் சூழ்நிலை நிமித்தமாக சொன்ன வார்த்தையிலே என்ன பண்ணிடுவோம்? அந்த வார்த்தைப்படி, அந்த வார்த்தை சொன்னதன் பிரகாரம் பிசகுவோம். ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. எந்த சூழ்நிலை நமக்கு எதிராக இருந்தாலும், எல்லா சூழ்நிலைகள் தலைகீழாக இருந்தாலும், சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் இருக்கிறதை தலைகீழாக மாற்றி அவருக்கேற்ற பிரகாரம் சூழ்நிலையை உருவாக்கி நம்முடைய சொந்த காரியத்திலே சூழ்நிலைகளை மாற்றுகிறவர், உண்மையை ஒரு நாளும் தவறாதிருக்கிறவர். அல்லேலூயா. அந்த வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது பாருங்க, என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய உண்மையிலே ஒரு நாளும் அவர் தவறவும் மாட்டார், பிசகவும் மாட்டார். ஏன் தாவீதுக்கு கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை செய்கிறார்? பாருங்க, கீழே உள்ள வார்த்தை, என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். எதற்கு கர்த்தர் உண்மையாய் அந்த கிருபையை அவனோடு காத்து நிறுத்துகிறார்? என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். என்னது கொம்பா? என்ன கொம்பு உயரும்? கொம்பு உயர்ந்து என்ன நடக்க போகுது? கொம்பு எதுக்கு உயரும்? ஏன் கொம்பு? என் நாமத்தினால், கர்த்தருடைய வார்த்தை, என் நாமத்தினால் அவன் உயர்த்த போறான்னு சொல்ல, என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். கவனிங்க, என்ன கொம்பு என்றால், அந்த நாட்களிலே போர் வீரர்கள் முன்பாக செல்லுகிறவர்கள் அவங்க என்ன செய்வாங்கன்னா, கையில ஒரு கோல், ஒரு குச்சி மாதிரி எடுத்துட்டு போவாங்க. எதுக்குன்னா குச்சி மாதிரி இருக்காது, அந்த குச்சியில அந்த அவங்க தேசத்தினுடைய அந்த ராஜ்யத்தினுடைய கொடியை அதுல கட்டி இருப்பாங்க. என்ன பண்ணிருப்பாங்க? அந்த நாட்டினுடைய கொடியை பிடிச்சுக்கிட்டு தான் ஒரு கையில அதை பிடிச்சுக்கிட்டு ஒரு கையில சண்டை போடுவாங்க. கவனிங்க, அப்ப எதற்காகனா, நாங்கள் ஜெயிக்கப்பட்டவர்கள் என்பதை எதிர் தேசத்திற்கு, எதிருடைய ராஜ்யத்திற்கு தெரியப்படுத்தும்படியாய் அப்படியான ஒரு கையில அந்த கொம்பை உயர்த்தி பிடிக்கும் போது எதிரில் இருக்கிறவங்களுடைய இருதயம் என்ன ஆகும்? ஆஹா, கொம்பை உயர்த்தி பிடிச்சிட்டாங்க, அந்த கோலை உயர்த்தி பிடிச்சிட்டாங்க, கொடியை உயர்த்திட்டாங்க, நிச்சயமாகவே இவங்க ஜெயிச்சிருவாங்க. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அப்ப நல்லா கவனிங்க, என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஏனென்றால் இந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தை உண்மையாகவே நிறைவேற்றப்பட்டது. தாவீதினுடைய நாட்களில் மாத்திரமல்ல, மோசேயின் நாட்களிலே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய நாட்களிலே இந்த காரியம் நிறைவேற்றப்பட்டது. எடுத்து அவர் வாசிப்போம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரம் வாசிப்போம்.
யாத்திராகமம் 17 வாசி, 17:8 இருந்து வாசிங்க.
அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணினார்கள்.
பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க போனாங்கன்னு மாத்திரம் தான் நமக்கு தெரியும். ஆனா வழியில போகும் பொழுது அமலேக்கியர் இஸ்ரவேல் ஜனங்களோடு யுத்தம் பண்ணினார்கள். கவனிங்க, இது அநேக நேரத்துல நம்ம கவனிக்காம விட்டுறோம். அந்த யுத்தத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அதுக்கு தலைமையா இந்த யோசுவா நின்று இந்த யுத்தத்தை நடத்துறான். அதுல பாருங்க, கர்த்தர் அவங்களுக்கு என்ன செய்கிறார்? அமலேக்கியர் அவர்களோடு ரெவிதீமிலே இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணுகிறார். வாசிக்க தொடர்ந்து.
அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடே யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலையுச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான்.
Praise the Lord. Hallelujah. பாருங்க, இப்ப மோசே ஒரு கட்டளை கொடுக்கிறார். மோசே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். என்னது? யோசுவா, நமக்கு இந்த போருக்கு தேவையான ஆட்களை நீ தெரிந்தெடுத்துக்கோ. நீ தெரிந்தெடுத்துக்கிட்டு அவங்கள போருக்கு ஆயத்தப்படுத்தி நீ முன்பாக கொண்டு வந்துரு. எல்லாவற்றையும் போர் செய்வதற்கு ஆயத்தப்படுத்து. நாளைக்கு மலை உச்சியில, அந்த வார்த்தை இப்படியாய் சொல்லப்படுகிறது, நாளைக்கு நான் மலை உச்சியிலே தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன். சத்தமா ஆமென் சொல்லுவோமே. நாளைக்கு மலை உச்சியில கர்த்தருடைய கோலை நான் உயர்த்தி பிடிப்பேன். என்ன கோல் அது? கர்த்தர் சொன்னார்ல, மோசே உன் கையில இருக்கிற கோலை கீழே போடு. எங்க எகிப்து தேசத்துக்கு போறதுக்கு முன்பாக எனக்கு போக தெரியாத ஆண்டவரே, பேச தெரியாது, உன் கோலை இருக்கிற கையை கீழே போடு, உன் கையில இருக்கிற கோலை கீழே போடுன்னு சொன்ன உடனே என்ன ஆச்சு? அது பெரிய சர்ப்பமாய் மாறுது. மறுபடியும் அது பிடிச்ச உடனே மறுபடியும் அது கோலாய் மாறுது. அந்த கோலை மோசே சொல்றான், நான் உயர்த்தி பிடிப்பேன். அந்த மலை உச்சியில் நின்னு நான் உயர்த்தி பிடிப்பேன். அப்ப என்ன நடக்குது பாருங்க, அந்த கோலை உயர்த்தினா, கொம்பு உயர்ந்தா என்ன நடக்கும்? வாசிக்கப்பா.
யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடு யுத்தம் பண்ணினான். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலையுச்சியில் ஏறினார்கள்.
மோசே, ஆரோன், ஊர் 2-3 பேரும் மலை உச்சிக்கு போய் அந்த கோலை உயர்த்தி பிடிக்கிறாங்க. யோசுவா ஜனங்களோடு அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணினான். வாசிக்க தொடர்ந்து.
மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான்.
எப்படி அந்த கோலை உயர்த்தி பிடிக்கிற வரைக்கும் யோசுவா அமலேக்கியரை அடித்து கொண்டே வரான். எவ்வளவு நேரம் கோலை உயர்த்தி பிடிக்கிறது?
கை வலிக்குமா வலிக்காதா? எவ்வளவு நேரம் கோலை உயர்த்தி பிடிக்கிறது? என்ன பண்ணுவாங்க? கோல் கீழே இறங்கின உடனே, கொம்பு கீழே இறங்கின உடனே அமலேக்கர் இஸ்ரவேலர் அடிச்சுட்டே வராங்க. எப்படி? கோல் உயர்ந்திருக்கிற வரைக்கும், கை தூக்கி இருக்கிற வரைக்கும் யோசுவா அமலேக்கர் அடித்து கொண்டே போகிறான். அந்த கோல் கை வலிக்குதுல்ல, என்ன பண்றது? எவ்வளவு நேரம் தூக்கி பிடிக்கிறது? சரிப்பா கொஞ்சம் கோலை இறக்குவோம்னு இறக்குன உடனே அமலேக்கர் இஸ்ரவேலரை யோசுவா கூட சேர்ந்த கூட்டத்தை அடித்துக் கொண்டே உள்ள அவங்க ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. கவனிங்க, இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ மோசேக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சா, இந்த கோலை உயர்த்தி பிடிச்சாதான், இந்த கொம்பு உயர்ந்தாதான் கர்த்தர் இன்றைக்கு ஜெயத்தை தரப்போகிறார். சத்தமா வராமேன்னு சொல்லுவோமே. இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க, தொடர்ந்து படிக்க வாசிங்க. மோசே
மோசேயின் கைகள் அசந்து போயிற்று.
அசர்ந்து போயிட்டு, எப்பா எவ்வளவு நேரம் தூக்கி பிடிக்கிறது? என்ன வயசு அவருக்கு? கிட்டத்தட்ட என்ன வயசு? கிட்டத்தட்ட 110 வயசுக்கு மேல ஆக போகுது மோசேக்கு. கிட்டத்தட்ட 110 வயசுக்கு மேல ஆக போகுது. எவ்வளவு நேரம் தூக்கி பிடிப்பாரு? கை அசர்ந்து போச்சு. படிக்க தொடர்ந்து.
அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதின்மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாயிருந்தது.
பாருங்க, ஒரு நாள் முழுவதும் சூரியன் காலையில அந்த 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 காலையிலிருந்து சூரியன் என்ன பண்ணாங்க? கல்லை கொண்டு வந்து தாங்கி பிடித்தாங்க. அப்பயே என்ன பண்ணாது? அப்பயே கண்டிப்பா என்னதான் ஆகும்? கை கண்டிப்பா வலிச்சுதான் இருக்கும். ஆனாலும் வேற வழி இல்லை. இஸ்ரவேலர் ஜெயிக்கணும், யோசுவா ஜெயிக்கணும், அந்த கூட்டத்தை ஜெயிக்கணும்ன்றதுனால அமலேக்கர் விழத்தள்ளணும்ன்றதுக்காக ஆரோனும் ஊரும் ரெண்டு பக்கத்துல அந்த கையை பிடிச்சு அந்த என்ன பண்ணாங்க? தூக்கி அந்த கோலை உயர்த்தி பிடிச்சாங்க. ஒரு நாள் முழுவதும் சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் அந்த கோல் உயர்த்தி பிடிக்கப்பட்டது. சத்தமா வராமேன்னு சொல்லுமே. இப்ப என்ன நடந்தது? வாசிக்கப்பா தொடர்ந்து.
யோசுவா அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டய கருக்கினாலே முறியடித்தான்.
Praise the Lord. அந்த கோல் உயர்த்தி பிடித்து கர்த்தர் சொன்ன காரியத்தை நிறைவேற்றின உடனே யோசுவா அமலேக்கரை முறியடித்தான். சத்தமா ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, என்ன இது கோலை உயர்த்தி பிடிச்சா என்ன அதுக்கு, என்ன அது கோல்? அந்த கோலை உயர்த்தி பிடிக்கிறதுக்கு என்னங்க அர்த்தம்? கவனிங்க அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லிட்டு அந்த கோலை ஏன் உயர்த்தி பிடிக்கணும், ஏன் அந்த கொம்பு உயரணும்? இப்பதானே சொன்னேன், அந்த கொம்புல என்ன இருக்கு? போர் அந்த கொம்புல என்ன கட்டியிருப்பாங்க? சொல்லுங்க, எல்லாம் சத்தமா சொல்லுங்க, என்ன கட்டியிருப்பாங்க? அப்ப நல்லா கவனிங்க. அப்ப ஏன் இந்த மோசே, ஏன் கர்த்தர் அந்த என்னால் அவனுடைய கொம்பு உயரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? ஏன் இந்த மோசே இந்த கோலை உயர்த்தி பிடிக்கிறார்? கவனிங்க, அந்த கோலை உயர்த்தி பிடிக்கிறதுக்கு காரணம் வாசிக்கப்பா, தொடர்ந்து வாசிங்க. அதிலே 14வது வசனம்.
பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூரும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி. அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார்.
பாருங்க, கர்த்தர் சொல்லி முடிச்சிட்டாரு. இந்த ஒரு புஸ்தகத்துல இந்த காரியங்களை எழுதி வை, அதை போய் யோசுவாவுக்கு சொல்லின்னு சொல்லிட்டாரு. இப்ப மோசே பாருங்க, அந்த கோலை உயர்த்தி பிடித்ததற்கான காரணத்தை வெளிப்படுத்துகிறார். வாசிங்க 18ஆம் வசனம், 15 வாசிங்க.
மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி,
மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி,
அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு.
Praise the Lord. சத்தமா ஆமென் சொல்லுமே. அந்த பலிபீடத்திற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, என்ன யெகோவா நிசி? யெகோவா நிசி என்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன? தேவன் என் ஜெயக்கொடியானவர். சத்தமா ஆமென் சொல்லுமே. இந்த ஐந்தாவது மாதத்திலே கர்த்தர் நம் ஜெயக்கொடியாய் இருக்க போகிறார். சத்தமா ஆமென் சொல்லுமே. கர்த்தர் நம்முடைய ஜெயக்கொடியாய், நம்முடைய கொம்பு உயர்த்தப்பட போகிறது. நம்முடைய கோலை உயர்த்தி பிடிக்கும் போது ஜெயக்கொடியானவர் மேலே இருந்து இயேசு என்கிற நாமத்தினாலே, அவருடைய நாமத்தினாலே நம்முடைய கொம்பு இந்த மாதத்திலே உயர்த்தப்பட போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. அல்லேலூயா. யெகோவா நிசி என்றால் He is my banner. அப்படின்னா என்ன? கர்த்தர் எங்கள் ஜெயக்கொடியானவர். அல்லேலூயா. உண்மையா ஜெயிச்சவங்க தான் கொடி பிடிப்பாங்க. ஜெயிச்சவங்க தான், சொல்லுங்க. ஒரு நாட்டுல கொடி ஏத்திட்டாங்க அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இப்ப இந்தியா பாகிஸ்தான் போற இந்த நாம இந்த பாகல்காம்ல போய் வந்து அடிச்சுட்டாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்க? இப்ப இந்தியா வந்து ஒரே போராட்டம் பண்ணிட்டு இருக்கு பாகிஸ்தானோட. நம்ம இந்த போர் எடுக்கிறோம். கவனிங்க, இப்ப கவனிங்க. அப்போ ஒரு நாட்டுல இருந்து ஒரு நாட்டுல நம்ம போர் வருதுன்னா, இப்ப இந்த இன்னொரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுல கொடி ஏத்திட்டாலே அதுக்கு என்ன அர்த்தம்? அது என்ன அர்த்தம்? அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப எந்த நாட்டோட கொடி பறக்குதோ அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். கவனிங்க தேவ பிள்ளைகளே, பரமையான உண்மையாகவே இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ளுகிற காரியம், உண்மையாகவே நம்முடைய இந்த ஐந்தாவது மாதத்திலே நம்முடைய தேவன் நம்முடைய ஜெயக்கொடியாக இருக்க போகிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உண்மையாகவே நம்முடைய கொம்பு இந்த மாதத்திலே உயர்த்தப்பட போகிறது. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க, தேவன் எங்கள் ஜெயக்கொடியானவர். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. தேவன் எங்கள் ஜெயக்கொடியானவர். அல்லேலூயா. அப்ப நிச்சயமாகவே தெய்வ பிள்ளைகளே, ஏன்னா அநேக நேரங்களிலே சத்துரு நம்முடைய உண்மையிலே நாம் நம்முடைய தேவன் தந்த காரியங்கள், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாதபடிக்கு அதிலிருந்து விலகும்படியாய் அநேக காரியங்களை சொல்வான். ஆனால் உண்மையாகவே யெகோவா நிசி, நம் ஜெயக்கொடியான கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு வேண்டிய ஜெயத்தை கர்த்தர் தரப்போகிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. வாசிங்க, அதே சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் சங்கீதம் வாசிங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் சங்கீதம்.
ஐந்தாவது வசனம்.
நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார்.
Praise the Lord. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது, எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. எப்பவுமே வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் கொடியேற்றுவோம், ஜனவரி மாசம், ஆகஸ்ட் மாசம். கர்த்தருடைய பிள்ளைகள் மே மாசத்துல கொடியேற்ற போறோம். சத்தமா ஒரு ஆமென். அல்லேலூயா. வருஷத்துல ரெண்டு தடவை தான் நம்ம கொடியேத்துறது, ஸ்கூல்ல, காலேஜ்ல, வீட்டுல, எல்லாருமே இடத்துல. ஆனா கர்த்தர் இந்த மே மாசத்துல நம்முடைய கொடியை உயர்த்த போறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் எங்கள் கொம்பை உயர்த்த போகிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கொடியேற்ற போகிறோம். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கொடியேற்ற போகிறோம். ஜெயக்கொடியான கர்த்தர் எங்களுக்கு வல்லமையுள்ள காரியங்களை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் இந்த ஐந்தாவது மாதத்துல, ஏன்னா பாருங்க, சத்துரு நமக்கு முன்பாக நம்முடைய சூழ்நிலைகள் மாறி இருக்குதுன்னு சொன்னல, சூழ்நிலைகள் மாறி இருக்குதுன்னு சொன்னேன், சூழ்நிலை நம்மளுக்கு எதிராக இருக்குதுன்னு சொன்னேன். அந்த சூழ்நிலை எப்படி இருக்குது தெரியுமா? வாசிங்க, ஒரே ஒரு வசனம் சொல்லி நான் முடிக்க விரும்புறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 59வது அதிகாரம், 59:19 வாசிப்போம்.
அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
Praise the Lord. சத்துரு எப்படி வரானா, அந்த வார்த்தை நல்லா கவனிங்க. சத்துரு, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, வெள்ளம் போல் சத்துரு வரும்போது. அல்லேலூயா. நம்முடைய சத்துருவாகிய பிசாசு எப்படி வரானா, நமக்கு எதிராக எப்படி வரானா சொல்லுங்க. வெள்ளத்தை யாரும் தடுக்க முடியுமா? வெள்ளம் அடிச்சு பரட்டிட்டு வருது. நமக்கு எதிரான சூழ்நிலைகள் இப்படிதான் இருக்கு. நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஒரு வெள்ளம் அடித்து நம்ம கண் எதிரில் தெரியுது, ஒரு வெள்ளம் வேகமா ஒரு காட்டாற்று வெள்ளம் போல வருது. நம்ம என்ன நினைப்போம்? அவ்வளவுதான், வெள்ளம் வந்துடுச்சுங்க, அவ்வளவுதான், நம்ம கீழே விழ போறோம், தள்ள போது, அவ்வளவுதான். அந்த வெள்ளத்தின் வேகத்துல எங்க, அதான் உதான உண்மையும் உலக சூழ்நிலை அதுதானே. வெள்ளம் ஒரு வேகமா ஒரு வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் வருது, என்ன பண்ணாது? வெள்ளம் வருது, நம்ம நின்று வேடிக்கை பார்ப்போமா? என்ன பண்ணுவோம்? நீ எவ்வளவு ஸ்ட்ராங்கா நின்னாலும் அதனுடைய வேகத்தை உன்னை அடிச்சு தள்ளி கீழே இழுத்துக்கிட்டே போகும். கவனிங்க, அந்த சத்ரு வெள்ளம் போல நம்முடைய கண்களுக்கு எதிரே வந்துட்டான். நல்லா தெரியுது, வந்து நம்மள மோத போது, நம்மளை கீழே தள்ள போறான். அந்த நேரத்துல அந்த இக்கட்டான சத்ரு வெள்ளம் போல வேகமா மோதி கொண்டு வருகிற வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய எல்லைகளிலே கொடியேற்றுவார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. என்ன சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. என்ன கொடியேற்றுனா என்ன அர்த்தம்? கவனிங்க, இது என்னுடைய எல்லை, உன்னுடைய வெள்ளத்துல இங்க உள்ள வரவே கூடாது. சத்தமா ஆமென் சொல்லுங்க. நீ எல்லா வெள்ளம் வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இது என்னுடைய பிள்ளைகளுடைய எல்லை. எங்களுடைய என் நாமத்தினாலே இவர்கள் கொம்பு உயரும், இவர்கள் என் நாமத்தினாலே கொடியேற்றுவார்கள். சத்தமா ஆமென் சொல்லுங்க. நம்ம ஏத்துறது இல்ல, கொடியை கூட அவரே ஏத்துறார். சத்தமா ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, கர்த்தரே கொடியேத்துறார். சத்தமா ஆமென் சொல்லுங்க. கர்த்தரே வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். அல்லேலூயா. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல தாவீது ரொம்ப அருமையா சொல்றான், அவருடைய நாமத்தினாலே அவருடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம், கர்த்தர் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. இந்த ஐந்தாவது மாதத்துல கர்த்தர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள், எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் எல்லாவற்றையும், எல்லா காரியங்களையும் இந்த மாதத்திலே நிறைவேற்றுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த மாதத்திலே எல்லா விதமான நன்மைகளும் எல்லா ஆசீர்வாதங்களையும் இந்த மாதத்திலே எங்கள் கொம்பு உயரப் போகிறது. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமே. இந்த ஐந்தாவது மாதத்துல சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க. இந்த ஐந்தாவது மாதத்துல இயேசுவின் நாமத்தினாலே எங்க கொம்பு உயர போகுது. இயேசுவின் நாமத்தினாலே வெற்றி கொடியேற்ற போகிறோம். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. இன்னும் சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. அல்லேலூயா. கர்த்தர் உண்மையாகவே ஜெயக்கொடியான கர்த்தர், ஜெயக்கொடியாகிய கிறிஸ்து இயேசு என்கிற நாமத்தினாலே நாம் கொடியேற்ற போகிறோம். அல்லேலூயா. ஒரே ஒரு உதாரணம் சொல்லி நான் முடிக்க விரும்புறேன். நம்ம வேன் இருக்குது, வேன், நம்ம வேன் சூப்பர் வேன் தெரியும் உங்களுக்கு. நம்ம வேன் 2019ல தம்பி விஜய் கிட்ட கேட்கிறேன், பா ஸ்டிக்கர் அடிக்கணும் எங்கன்னு தெரியுமா? மவுண்ட் ரோடு அடிப்பாங்க, வாங்கண்ணே போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போறாரு. மவுண்ட் ரோட்ல இதுக்கு மவுண்ட் ரோடு போனோம், இங்கே இந்த இதெல்லாம் அடிக்க மாட்டாங்களா, இதுக்கு அங்கதான் அடிக்கும் அப்படின்னு கூப்பிட்டு போறாரு. சரி, எனக்கும் தெரியாது ஸ்டிக்கர்லாம், சரின்னு போனோம். போயிட்டு நம்ம வேனுக்கு முன்னவாங்க இந்த வார்த்தை தான் இருக்கும், என்னது சொல்லுங்க இருக்குதுல்ல அப்படின்னு அடிச்சா நான் கேட்கறேன், என்ன இது, இது இயேசு எல்லாம் போட மாட்டீங்களா? இயேசு நேசிக்கிறார் உங்களை, உங்களை சுகமாக்குறார், அதெல்லாம் போட மாட்டீங்களா? என்ன வேற எதுவும் பேர்லாம் வேற மாதிரி இருக்கேன், யெகோவா நிசியும் போற வேற மாதிரி எதனா போட வேண்டியதானே அப்படின்றார். இல்லப்பா, இதுதான் நம்முடைய பேனர். இந்த ஜெயக்கொடியானவர் நமக்கு முன்பாக போனா எல்லா காரியங்களையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. நிக்கவே நிக்கலனாலும் அவர், அதனாலதான் எங்க உருண்டி கீழே ஓடனாலும், வெள்ளம் போல அதை உருட்டி கீழே தள்ளன்னு வந்தாலும் ஆவியானவர் அந்த வேனுக்கு கொடியேற்றி நம்மளெல்லாம் பாதுகாக்கிறார். சத்தமாக உண்மையாகவே அது உருண்டி கீழே விழுந்து ஏதோ நடந்திருக்கணும். ஆனா கர்த்தர் இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து இதுவரைக்கும் நமக்கு முன்பாக நம்முடைய ஜெயக்கொடியானவர் எல்லாவற்றிலும் நமக்கு ஜெயம் தருகிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. அதனால வருஷம் இந்த வருஷம் நம்பி போலான்ற நான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு முன்பாக ஜெயக்கொடியான கிறிஸ்து, ஜெயக்கொடியாக யெகோவா நிசி நமக்கு முன்பாக எல்லாவற்றிலும் இந்த மாதத்திலே ஜெயம் தரப்போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிங்க. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. அல்லேலூயா. கர்த்தர் உண்மையாகவே கர்த்தருடைய, ஏன்னா கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அவர் சொல்லிட்டார், என் கிருபையை நான் மாற்றவும் மாட்டேன், என் உண்மையில நான் பிசகவும் மாட்டேன். அல்லேலூயா. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினா அது பண்ணினதுதான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். அல்லேலூயா. இந்த மாதத்திலே சொல்லுங்க, என்னோட கொம்பு உயர போகுது. ஜெயக்கொடி ஏத்த போறோம், கொடி ஏத்த போறோம். சத்தமா ஆமென் சொல்லுவோமே. கர்த்தர் நிச்சயமாகவே இந்த அற்புதங்களை, அதிசயங்களை, இந்த ஜெயமுள்ள காரியங்களை, நம்முடைய ஆலோசனைகளை எல்லாம், மனதின் ஏக்கங்களை எல்லாம், விருப்பங்களை எல்லாம் கர்த்தர் இந்த மாதத்திலே நிறைவேற்ற போகிறார். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிப்போம். கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். தகப்பனே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம். ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏசப்பா, இந்த மே மாதத்தின் இந்த முதல் நாளுக்காக நன்றி. இந்த வாக்குத்தத்தமான ஏசப்பா காரியங்களை, இந்த புதிய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி தந்திருக்கிறீரே. இந்த ஆராதனை கர்த்தர் நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி இருக்கிறீரே. நன்றி அப்பா. ஏசப்பா, என் உண்மையை, ஏசப்பா, என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். இந்த மாதத்திலே கர்த்தர் எங்கள் கொம்பை நீங்க உயர்த்த போறீங்களே, எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக எங்கள் கொம்பை உயர்த்த போகிறீர்களே ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் ஜெயக்கொடியான யெகோவா நிசி, எங்கள் ஜெயக்கொடியானவர், நிச்சயமாகவே எங்கள் ஜெயக்கொடியாகிய கிறிஸ்து, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் கொடியேற்ற போறோம், ஜெயக்கொடியை ஏற்ற போகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய சத்துருக்கு விரோதமாய் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த மாதத்திலே அவனுக்கு விரோதமாய் நீர் கொடியேற்றி எங்கள் எல்லைகளை கர்த்தர் நீர் பாதுகாக்கிற, எங்கள் பிள்ளைகளை நீர் பாதுகாக்கிற கிருபைகளுக்காக ஏசப்பா, கர்த்தர் எங்கள் எல்லைகளை நீர் பாதுகாக்கிற கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா, சபை பிள்ளைகளையும் வர தடைப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த ஆசீர்வாதம், இந்த வாக்குத்தத்தத்தின் பலன் அவர்களோடு இருக்கட்டும். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். இந்த மாதத்தில் நடக்கிற எல்லா காரியங்கள், எல்லா ஊழியங்கள், கிளை சபையில் நடக்கிற எல்லா ஊழியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. காலை இந்த அதிகாலை வேளையில பிரயாசத்தோடு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நீர் 1000 மடங்காய் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக செய்யுங்க. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். வீட்டின் அப்பத்தையும் தண்ணீரையும் மாவும் எண்ணெயும் குறையாமல் எப்பொழுதும் இருக்க கர்த்தர் ஆசீர்வதிக்கிறோம். ஏசப்பா, உம்முடைய சபையிலிருந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் பிள்ளைகளுடைய தலையின் மீது தங்கட்டும். கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லோரும் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.